ராவணன் குடில் மூலமாக கமலாலயம் செல்வதை விட பண்ருட்டியின் மூலமாக அறிவாலயம் செல்வது ஒன்றும் தவறு இல்லை. ஐயாயிரம் ஆண்டுகளாக உன்னை எதிர்த்தவனை தனது தன் தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தது தன் தேசியம் பேசி அவனிடம் சரணடைவதை விட பண்ருட்டியில் போராடி செத்து போவது மேல் என்று நாங்கள் வேல்முருகனின் கரம் பிடித்து வந்தது. நாங்கள் வெளியே வந்ததாலேயே நாங்கள் துரோகிகளாகவும் திருடர்களாகவும் இன்னும் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் நீங்கள் கட்டமைக்கிறீர்கள். இதைத்தான் இன தூய்மைவாதம் பேசிய ஜோசப் கோயபெல்ஸ் அவனுடைய ஓனர் ஹிட்லர் செய்தான். அவனுடைய நிலைமை என்னானது என்று வரலாறு பதிவு செய்வதற்கிறது. காரணம், நீங்கள் சொல்வீர்களே மேடையில், என்னுடைய வருமானம் போனாலும் இனமானம் காக்க நான் குரல் கொடுக்கிறேன் என்று. உண்மையாலேயே வருமானத்தை இழந்து இந்த இனமானத்தை காக்க உங்களோடு உடன் வந்தவர்கள் நாங்கள் தான் அண்ணா, நாங்கள் தான். ஆனால் நீங்கள் எங்களை எண்ணற்ற அளவிற்கு யாரும் முகம் சுளிக்கிற அளவிற்கு விமர்சிக்கிறீர்கள். காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் சீமானிடம் பாடம் படித்தவர்கள், நாங்கள் பிரபாகரனிடம் பாடம் படித்தவர்கள். அதனால் எங்கள் அண்ணன் தம்பிகளை நாங்கள் அறகுறையாக உங்களை பகைய விட மாட்டோம். ஒரு கட்சி தலைவன் உறுப்பினரையோ உறவுகளையே காப்பாற்றினார் தமிழக வாழ்வுரிமை கட்சி. உறவுகளெல்லாம் போய் ஒரு தலைவனை காப்பாற்றினால் அது நாம் தமிழர் கட்சி. இவர்கள் சொல்லி சொல்லி வந்தவர்களும் இப்படி இந்த இடத்தை சிதைக்கிறார்கள் என்று வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்று அமைதியாக இருந்தோம். இனிமேல் அமைதியாக இருந்தால் இந்த இனத்திற்கு இதைவிட பெரிய துரோகம் செய்துவிட முடியாது என்ற காரணத்தால் நாங்கள் தமிழக வாழ்வுரிமையில் வந்து சேர்ந்திருக்கிறோம்.
சீரிய சிந்தனைகளை நம்மளோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் நம்மளுடைய இளவர் அன்பு தோழர் அண்ணன் jagadeesa pandian அவர்களை உங்கள் சார்பாக உரை நிகழ்த்துமாறு அழைக்கிறேன்.
அறத்தை கற்றுக் கொடுத்த ஐயா வள்ளுவருக்கும், வீரத்தை என்னுள்ளே விதைத்த அண்ணன் பிரபாகரனுக்கும், சொல்லுக்கு முன் செயல் என்று வாழ்ந்து காட்டிய பிரபாகரனுடைய வழித்தோன்றலாக புலியூர் பெற்றெடுத்த புலிப்பிள்ளை அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை எழுச்சியும் புரட்சியுமாக நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு பங்காளி வெற்றி குமரன் அவர்களுக்கும், அண்ணன் தனசேகரன் அவர்களுக்கும், தமிழ் தேசியத்தினுடைய மூத்த போராளி ஐயா வீரரசு அவர்களுக்கும், அணுவையின் போராளி என் அண்ணன் சுபா உதயகுமார் அவர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்தவர்கள் ஒருவரான அண்ணன் தடா ராஜா அவர்களுக்கும், ஆவல் கணேசன் அவர்களுக்கும், என் அன்பு தம்பி புகழேந்தி மாறன் அவர்களுக்கும், எம்டிஆர் என் அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கிற என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். யார் இந்த வெற்றி குமரன்?
எல்லோரையும் அண்ணன் சீமான் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற போது அந்த சீமானை செதுக்கிய ஒருவர் தான் இந்த வெற்றி குமரன். இது பெருமைக்காக சொல்லவில்லை. முதல் முதலில் இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழ பேரழிவிற்கு பிறகு நம்மளுடைய மூச்சு காற்றை நாமே சுவாசிப்பது போல, பசி எடுத்தால் நாமே சாப்பிடுவது போல தமிழர்களின் உரிமையை வென்றெடுக்க ஒரு கட்சி தேவை என்று முடிவெடுத்த பிறகு நாம் தமிழர் கட்சியை இருபத்தைந்து பேர் சேர்ந்து எண்ணற்ற வழக்கறிஞர்கள் இறந்து போன காமராஜ், ராஜீவ்காந்தி, அண்ணன் தனராசா, ஆவல் கணேசன், புதுக்கோட்டை மைக்கேல், முத்துக்குமார், வெற்றிக்குமரன், நெல்லை சிவகுமார், மருதநாயகம், jagadeesa pandian, ஐயா மணிவண்ணன், ஜெகத் கஸ்பர், மாமா தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது, இவர்களெல்லாம் சேர்ந்து ஆரம்பித்திருந்தால் கூட முதல் முதலில் அறுத்தெறிவோம் வாரீர் என்ற ஒரு மாநாட்டை நடத்தி காட்டியது இதே இந்த வெற்றி குமரன் தான். இரண்டாவது மாநாட்டையும் நடத்தி காட்டியது இந்த வெற்றி குமரன் தான். வெற்றி குமரன், புகழ் ஏந்தி மாறன், ஜெகதீசன் என்றால் ஜெகன் என்றால் உலகம், தீசன் என்றால் உலகத்தை ஆளக்கூடிய ஈஸ்வரன். இவர்கள் அனைவரும் உங்களை விட்டு சென்ற பிறகு உங்களுக்கு வெற்றி ஒன்றே இருக்காது, இருக்கக்கூடாது என்பது என் நோக்கம் அல்ல, உங்கள் நடத்தை அப்படி. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சூனியத்தை ஆரம்பித்தது வெற்றி குமரன். நாங்கெல்லாம், நான் சேலம், புகழேந்திமாறன் சென்னை, நாங்கள் எல்லாம் அண்ணனை பார்த்துக் கொண்டிருந்த போது அண்ணனுடைய குடும்பத்தையும் அரணையூரில் பார்த்தவன் இந்த வெற்றி குமரன் என்பதை மறந்துவிடக் கூடாது. இதையெல்லாம் ஏன் ஏன் செய்தோம்? இந்த இனத்திற்கான அரசியலை மக்களின் முன்னால் மக்கள் மொழியில் எடுத்து வைப்பதற்கு எங்கள் அண்ணன் சரியாக இருப்பார் என்பதற்காக எங்கள் தொழிலை விட்டுவிட்டு, குடும்பத்தை விட்டுவிட்டு, நீங்கள் சொல்வீர்களே மேடையில் என்னுடைய வருமானம் போனாலும் இனமானம் காக்க நான் குரல் கொடுக்கிறேன் என்று, உண்மையாலுமே வருமானத்தை இழந்து இந்த இனமானத்தை காக்க உங்களோடு உடன் வந்தவர்கள் நாங்கள் தான் அண்ணா, நாங்கள் தான். நாங்கள் இந்த கட்சியை துவங்குவதற்கு முன்பாக எங்களுடைய வங்கி கணக்கையும் எடுத்து போடுகிறோம், உங்கள் கணக்கையும் எடுத்து போடுங்கள். யார் இந்த இனமானத்தை வைத்து வருமானத்தை சம்பாதித்திருக்கிறார்கள் என்று இந்த உலகம் சொல்லட்டும். இதை ஏன் இங்கு பேசுகிறேன் என்றால், இங்குதான் நாம் தமிழரிலிருந்து வந்தவர்கள் இங்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகிறோம். இதை வந்து ஒரு வெளியரங்கிலே பேச வேண்டிய நிர்பந்தமோ அதற்கான திட்டமோ இது அல்ல. ஆனால் வந்தவர்கள் ஏன் வருகிறார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா?
எப்பொழுதுதான் ஏன் இதுவரை நாங்கள் அமைதி காத்தது? இந்த இனத்துக்கான அரசியலை இவர்கள் சொல்லி சொல்லி வந்தவர்களும் இப்படி இந்த இடத்தை சிதைக்கிறார்கள் என்று வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்று அமைதியாக இருந்தோம். இனிமேல் அமைதியாக இருந்தால் இந்த இனத்திற்கு இதைவிட பெரிய துரோகம் செய்துவிட முடியாது என்ற காரணத்தால் நாங்கள் தமிழக வாழ்வுரிமையில் வந்து சேர்ந்திருக்கிறோம். நான் நான் என்று பேசுகிறவர்கள் நீங்கள், நாம் நாம் என்று பேசுகிறவர்கள் அண்ணன் வேல்முருகன். சிலையாக வந்தவர்களை சிதைத்தவர்கள் நீங்கள், சிதைந்தவர்களை கூட சிலையாக மாற்றுபவர்கள் எங்கள் அண்ணன் வேல்முருகன். ஒரு கட்சிக்கு வந்து பொருளாதாரத்தை, நிலபுலன்களை, கல்வியில் வரக்கூடிய அனைத்து சகலத்தையும் இழந்தால் அது இப்போது இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி. ஒரு கட்சிக்கு வந்து தன்னுடைய வருமானத்தையும் தொழிலை பார்த்து கொண்டே கட்சியும் வளர்த்தெடுத்து நற்பெயர் வாங்கினால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி. அனைத்துக்கும் மேலாக ஒரு கட்சி தலைவன் உறுப்பினரையோ உறவுகளையோ காப்பாற்றினால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி. உறவுகளெல்லாம் போய் ஒரு தலைவனை காப்பாற்றினால் அது நாம் தமிழர் கட்சி. அந்த இடத்துல இருக்குது. எங்களிடம் பல பேர் சொல்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்காதீர்கள், விமர்சிக்காதீர்கள். கண்டிப்பாக நாங்கள் விமர்சிக்க மாட்டோம். அதனுடைய நோக்கம் எங்களுக்கு கிடையாது. காரணம், ஒரு கொள்கைக்காக பல்வேறு கட்சிகள் இருக்க வேண்டும். ஒற்றை குறிக்கோளாக பல்வேறு கட்சிகள் இந்த மண்ணில் இருக்க வேண்டும். அதற்காக போராட வேண்டும். ஆனால் அதை சொல்லி பிழைக்க கூடாது என்பதுதான் எங்கள் நோக்கம். நாங்கள் வெளியே வந்ததாலேயே நாங்கள் துரோகிகளாகவும் திருடர்களாகவும் இன்னும் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் நீங்கள் கட்டமைக்கிறீர்கள். இதைத்தான் இன தூய்மைவாதம் பேசிய ஜோசப் கோயபெல்ஸ் அவனுடைய ஓனர் ஹிட்லர் செய்தான். அவனுடைய நிலைமை என்னானது என்று வரலாறு பதிவு செய்வதிருக்கிறது. காரணம், அவன் சர்வாதிகாரம் பேசினான். சர்வாதிகாரம் பேசினால் நீங்கள் எந்த உரிமையும் இல்லாதவனுக்கு ஜனநாயகத்தை பற்றி பேசினால் அது அண்ணன் வேல்முருகன். அவரிடம் நாங்கள் சொன்னோம், எதிரிகள் கூட முகம் சுளிக்கிற அளவுக்கு நீங்கள் பேசக்கூடாது, அப்படி நடத்த வேண்டிய அவசியம் என்று சொன்னவர் தலைவரா? இல்லை உன்னோடு படுத்து உறங்கி ஒற்றை கொள்கையை பேசி ஒரே தலைவனை ஏற்றுக்கொண்டு உங்களோடு பயணப்பட்ட எங்களை, எங்கள் யார் உங்களை பெரியப்பா, மாமன், மச்சான் என்று அழைத்தார்களோ எங்கள் பிள்ளைகளையும் பெண்டாட்டிகளையும் தவறாக பேச வைப்பது ஒரு தலைவருடைய கொள்கையா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுவரை எங்களை எண்ணற்ற முறையில் நீங்கள் விமர்சித்திருந்தால் கூட இதுவரைக்கும் நாம் தமிழர் பிள்ளைகளையே எங்கள் அண்ணன்மார்களே ஒரு வார்த்தை நான் விமர்சித்ததும் கிடையாது, நாங்கள் விமர்சித்ததும் கிடையாது, விமர்சிக்க போவதும் கிடையாது.
ஆனால் நீங்கள் எங்களை எண்ணற்ற அளவிற்கு யாரும் முகம் சுளிக்கிற அளவிற்கு விமர்சிக்கிறீர்கள். காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் சீமானிடம் பாடம் படித்தவர்கள், நாங்கள் பிரபாகரனிடம் பாடம் படித்தவர்கள். அதனால் எங்கள் அண்ணன் தம்பிகளை நாங்கள் அறகுறையாக உங்களை பதிவிட மாட்டோம். ஏன் உங்களுக்கு பயம்? நீங்கள் தான் இதோ அவதார புருஷன் போலவும் பிரபாகரனுடைய நேரடி வாரிசு போலவும் ஆனா கட்டுகள் ரெக்கையை தூக்கிட்டு வீரமா நடங்கன்னு சொல்ற நீங்க எங்களை பார்த்து பயப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் தலைவரா? கட்சியை விட்டு போனவர்களிடம் கெஞ்சி மன்றாடி வந்து விடுங்கள் வந்து விடுங்கள் என்று கேட்கிறீர்களே, இருக்கும்போது உங்களுக்கு அந்த அருமை தெரியவில்லையே, தெரியவில்லையே. ஒரு சமூகம் சரியானவனை பார்த்து யாரை பார்த்து பயப்படுகிறதோ அவனே உங்கள் தலைவன் என்கிறான், அதுவே உன் கட்சி என்கிறான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைவனை பார்த்து தவறு செய்பவர்கள் அஞ்சுகிறார்கள் என்றால் அது முத்தமிழர் அண்ணன் வேல்முருகனைத்தான், நாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியைத்தான். என்னென்ன எழுதுறீங்க? பண்ருட்டி தேசிய கூடம் அமைக்க முடியாது, பண்ருட்டி வழியாக நீங்கள் அறிவாலயம் போகிறீர்கள். இந்த சண்டை ஐயாயிரம் ஆண்டுகளாக ராமனுக்கும் ராவணனுக்கும் நடக்கிற சண்டை. உங்களுடைய குடில் ராவணன் குடில். ராவணன் குடில் மூலமாக கமலாலயம் செல்வதை விட பண்ருட்டியின் மூலமாக அறிவாலயம் செல்வது ஒன்றும் தவறு இல்லை. ஐயாயிரம் ஆண்டுகளாக உன்னை எதிர்த்தவனை தனது தன் தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தது தன் தேசியம் பேசி அவனிடம் சரணடைவதை விட பண்ருட்டியில் போராடி செத்து போவது மேல் என்று நாங்கள் வேல்முருகன் கரம் பிடித்து வந்து எது சத்தியமோ நியாயமோ உண்மையோ அதுதான் வெல்லும், காலம் பதில் சொல்லும். ஒத்த சீட்டு முத்தையா கிண்டல். என்னையா கட்சி ஆரம்பித்து பத்து ஆண்டுகளில் ஒரு கணக்கை துவங்கி இருக்கிறாரே, இது பெரிதா? கட்சி ஆரம்பித்து பதினாறு ஆண்டு காலம் ஆகியும் இன்னும் அந்த கட்சியினுடைய கட்டுத்தொகை பெற முடியாமல் வைத்திருக்கிறீர்களே, இது அவமானம் இல்லையா? என்ன கிண்டல்? இந்த ஒத்த சீட்டு என்ன செய்தது? இருநூத்தி முப்பத்தி நாலில் ஒரு சீட்டு கழித்து இருநூத்தி முப்பத்தி மூணு மொத்த சீட்டையும் ஒத்த சீட்டு நேற்று சட்டமன்றத்திற்கு போகாததால் உலகமே எதிர்பார்த்து வைத்ததுதான் இந்த ஒத்த சீட்டு செய்த சாதனை. அறுபத்தி ஆறு பேர் நீங்க எதிர்கட்சியா இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஒத்தையால் எட்டு கோடி மக்களின் உரிமையை பேசி சவால் விடுகிறார்களே, அதுதான் சாதனை. அது கிண்டல் கேலி. ஒரு காலம் அண்ணன் சீமான் அவர்களுடைய பர்சனல் விஷயத்தையோ நாம் தமிழர் கட்சியையோ நாங்கள் தனிப்பட்ட முறையில் யாரும் விமர்சித்தது கிடையாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து இது செய்து கொண்டிருந்தால் அதை நான் சொல்ல போவதில்லை. ஏனால் பேசி பேசி நாங்கள் கெடுக்க விரும்பவில்லை. காரணம், செய்து காட்ட துடிக்கிற இளைஞர்கள் தமிழக வாழ்வுரிமையில் வந்து சேர்ந்திருக்கிறோம். சிந்தித்து பாருங்கள், எத்தனை ஆண்டு காலம். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு முன்பே தெரியாதா? அப்பவே நீங்கள் வேல்முருகன் அண்ணனிடம் சேர்ந்திருக்க முடியாதா என்ற கேள்வி கேட்கலாம். நாம் கட்சி ஆரம்பிக்க போது நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிக்க சொன்னவர்களையும் ஒருவர் அண்ணன் வேல்முருகன் தான். இன்றைக்கு இந்த சீமான் தலைவராக இருப்பதற்கு மேடை அமைத்து கொடுத்து தனிப்பட்ட பொருளாதாரத்தையும் வலிமையடைய செய்வதும் இந்த வேல்முருகன் தான். இது உங்களுக்கே தெரியும். இப்பொழுது அதிலிருந்து வந்து மடைமாற்றப்பட்டு நீங்கள் தமிழ் தேசியம் உலகம் முழுக்க நீங்களும் ஒரு ஆள், உங்களாலும் வென்று முடிக்க முடியும் என்ற நிலை இருந்த போது வரலாறு தந்த வாய்ப்பு, இந்த நிலையை தவறவிட்டு விட்டு எங்களை நீங்கள் வஞ்சித்துக் கொண்டிருப்பது இந்த தமிழகத்தினுடைய வரலாற்றுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய துரோகம். அதனால்தான் பேசி குற்றம் சொல்லி இது ஒன்றும் நாம் சரி செய்ய முடியாது. ஆகவே கொள்கை பற்றுடையவர்கள் எல்லோரும் சேர்ந்து உறுதியோடு இந்த மண்ணில் நீங்கள் பேசுவதற்கு முன்பாகவே சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை என்று அறிவித்து களமாடி ஆயுத படையை கட்டி அமைத்த என் அண்ணன் தமிழரசனும் புலவர் கலியபெருமாளும் காட்டிய பாதையில் சிறுவயது சிறுவயது முதலே அந்த பாதையில் நடந்து கொண்டிருக்கிற அண்ணனின் கரம் பிடித்து இந்த தேசிய அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் என்ன செய்தாலும் வீழ்த்த முடியாது. நீங்கள் பாரதிய ஜனதாவோடும் சேர்ந்து கொண்டு இந்த ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசியத்திற்கு துரோகம் செய்தாலும் கூட இந்த புலியூர் பெற்றெடுத்த புலி பிள்ளை ஒழுக்கமான தலைவன் பிரபாகரனை அன்றிலிருந்து இன்று வரை நேசித்துக் கொண்டிருக்கிற வேலு அண்ணன் வேலுமுருகன் அவர்களுடைய கரம் பிடித்து இந்த தேசிய தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புவோம். இங்கு ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, சத்தியமும் நேர்மையும் ஒழுக்கமும் உள்ள ஒருவரின் பின்னால் அணிதிரள தமிழர்களும் தமிழ்நாடும் தயாராக விட்டு தயாராகிவிட்டது. ஆகவே என்னுடைய உறவுகள், நாம் பேசி பயனில்லை. வெள்ளக்காரன் இங்க வந்து வரும்போது அன்னைக்கு அவன் ஒன்றரை லட்சம் பேர் தான், நம்ம முப்பது கோடி பேர். ஒன்றரை லட்சம் பேர் முப்பது கோடி பேரை எப்படி வென்றான்னா டிசிப்ளின் அண்ட் டியூட்டி, ஒழுக்கமும் ஒற்றுமையும் தான். அதே போல தமிழக வாழ்வுரிமை பிள்ளைகள் ஒழுக்கமாகவும் ஒருமைப்பாட்டோடும் இருந்து வென்று காட்டுவோம். இன்று மார்ச் இருபத்தி மூணு புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் மோதலாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தனி மனிதனை வஞ்சம் தீர்ப்பதற்கு உடன்பாடு இல்லை. வெடிகுண்டு போதோ துப்பாக்கியின் மீதோ எங்களுக்கான காதல் இல்லை. வெளிப்படையாகவே அநீதியாக கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை அழித்து ஒழிப்பதுதான் புரட்சி என்று உலகத்தை அறிவித்து மாண்டு போனானே பகவத்சிங்குடைய நினைவு நாள் அன்று. இன்று இந்த பகவத்சிங் உடைய நினைவு நாளில் நாம் உறுதியேற்று அண்ணனுடைய கரம் பிடித்து தமிழ் தேசிய அரசியலை இந்த தமிழ் மண்ணில் வென்று காட்டி இருபத்தி ஆறோ முப்பத்தி ஒன்னோ முப்பத்தி ஆறோ தமிழர்களுக்கென ஒரு அரசை அமைத்து காட்டுவதுதான் நமது இறுதி இலக்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.